அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நேத்துலேருந்து தமிழ்நாடு அரசியல் களம் ரொம்ப பரபரப்பா இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சங்ககிரியை சேர்ந்த ராஜ்குமார் என்கிற ஒரு திரைப்பட இயக்குனர், அவரு திடீர்னு ஒரு செய்தியை போடுறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களோடு சேர்ந்து எடுத்துக்கொண்ட அந்த புகைப்படம் என்பது அவர் எடிட் பண்ணி கொடுத்ததான படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர்ல போட்டுட்டு, அதோட மட்டும் இல்லாமல் சன் நியூஸ்ல வந்து அவர் தன்னோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு, ஒரு பேட்டி அளிச்சு. இது இது இதுதான் கொடுமை. சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு ஒரு ஆள் பேட்டி கொடுக்குதுன்னா அது எப்படிப்பட்ட ஆள், அந்த சன் நியூஸ் எப்படிப்பட்ட ஒரு ஊடகம் அப்படிங்கிறது நம்ம உலக தமிழர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா உண்மையும் நேர்மையும்னா நம்ம எங்கேருந்து கற்றுக்கணும்னா அது சன் நியூஸ் தொலைக்காட்சியிலேருந்து நம்ம கற்றுக்கலாம், சன் நியூஸ் ஊடகத்திலேருந்து கற்றுக்கலாம், சன் ஊடகத்திலேருந்து கற்றுக்கலாம். அவ்வளோ யோக்கியமான ஒரு ஊடகம்னா உலகத்திலே சன் நியூஸ் தான். ஏன்னா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் எவனாவது ஒருத்தன் பேதி போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டான்னா உடனே அதை செய்தியாக்கிடுவாங்க. அதுக்கு காரணமும் அண்ணன் சீமான் அப்படின்றவாங்க. அந்த மாதிரியான ஒரு நெறியான ஊடகம்னா அது சன் நியூஸ் ஊடகம் தான், அது சன் தொலைக்காட்சி தான். நமக்கு அது நல்லாவே தெரியும். அதனால அவங்க எப்போதுமே கண்ணீர் விட்டு அழுகிறதுலையும் ஒப்பாரி வைக்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விடையும், அதை பார்த்து நம்ம வந்து சந்தோஷப்படுறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையில நம்ம அதை ஏத்துக்கிறோம். சரி, அதை விட்டுலாம். இந்த சங்ககிரி ராஜ்குமார்ங்கிறவர் யார் அப்படின்னு அவர் பார்க்கும்போது அவர் ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு சகோதரர் அப்படின்னு செய்திகள் தெரியுது. ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு சம சகோதரர் கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அந்த புகைப்படத்தை பத்தின கருத்தை இன்னைக்கு ஏன் ஒரு எதிர்மறையான கருத்தை அவர் பதிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள எழும். சரி, இப்ப அது ஏன் அப்படி சொல்றாருன்னு நம்ம கொஞ்சம் அப்படி யோசிச்சோம்னா வெளிப்படையாவே தெரியுது. ஐயா ரீ ஈவே ராமசாமி அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் நடுமண்டையில ஆணி இறக்குற மாதிரியான சில விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறதுனால தான். இப்ப ஐயா ஈவேரா அவர்களுடைய கருத்துக்களோடு நாம முரண்படுறோம். அதனால அவருடைய கருத்துக்கள்லேருந்து நம்ம விமர்சனத்தை முன்வைக்கிறோம். போகிற போக்குல அண்ணன் சீமான் அவர்கள் ஐயார் பெரியார் மீதான ஒரு வன்மத்தையோ இல்லாத ஒரு தவறான கருத்தையோ அண்ணன் பதிவு பண்ணலை. அப்படி அண்ணன் பதிவு பண்ணியிருந்தா நீங்கள் வழக்கு தொடுக்கலாம், நீங்க நீதிமன்றம் போகலாம், அண்ணன் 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 வந்து அவதூறு பரப்புனாருன்னு சொல்லிட்டு நீங்க என்ன தண்டனை வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இப்ப என்ன முடிவு பண்ணியிருக்காங்க இந்த திராவிட ஊடகம், திராவிட உலகம், இந்த திராவிட லாபி என்ன முடிவு பண்ணியிருக்குன்னா, தலைவரிடமிருந்து அண்ணன் சீமானை உடைச்சி வெளியில கொண்டு வரணும் அப்படின்ட்டு முயற்சி பண்றாங்க. அது வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்னு தான் நம்மள்ட்ட இருந்து பதில் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க சீமான் அண்ணனை தாண்டி சீமான் அண்ணனோட ஒரு உயர்ந்த தலைவர்கள் எல்லாம் போய் அண்ணன் தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்திச்சிருக்காங்க. ஐயா கொளத்தூர்மணியா இருக்கட்டும், ஐயா நெடுமாறன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், ஐயா டாக்டர் ராமதாஸ் ஐயாவா இருக்கட்டும், எல்லாருமே எவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் போய் தலைவரை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் தலைவரை கடைசியாக சந்திச்ச ஆள் யாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் போய் சந்திச்சிருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஐயா ஐயா ராமதாஸ் அவர்களே என்ன சொல்லி, என் என்னோட தம்பி என்னோட தம்பி பிரபாகரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஈழ ஆதரவுக்கான ஒரு மாநாடே ஐயா நடத்தினாரு. அதோட ஐயாவோட கடமை முடிஞ்சு ஒதுங்கிட்டார் ஐயா. அதுக்கப்புறம் அண்ணன் திருமாவளவன் எங்க பார்த்தாலும் தன்னுடைய கட்சிக்கே விடுதலை சிறுத்தைகள்னு பேர் வச்சதே அந்த அடிப்படையில தான். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான ஒரு பேரன்பை கொண்டுதான் அந்த விடுதலை சிறுத்தைகள்னு அந்த பேர் வச்சதா எனக்கு நண்பர்கள் சொல்லுவாங்க. அவ்வளோ உணர்வோடு அண்ணன் இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அண்ணனும் அதுலேருந்து வெளியேறி விட்டார். ஈழ அதாவது தலைவர் பிரபாகரன் மீதான ஆதரவு நிலைப்பாட்டில் அதை அரசியல் சார்ந்து முன்னெடுக்காம தன்னை தனக்கு பிடிக்கும், தனக்கு பிடிக்காதெல்லாம் அவர் எங்கேயும் பதிவு பண்ணல, தனக்கு பிடிக்கும், ஆனால் அதை ஒரு அரசியலா ஆக்காம அப்படியே கைவிட்டு விட்டார். காரணம் என்னன்னா, உள்ள அரசியல் என்ன இருக்குன்னா, பிரபாகரன் தமிழ்நாட்டுல கட்டமைக்கப்படக்கூடாது. ஏன் கட்டமைக்கப்படக்கூடாதுன்னா, பிரபாகரனா கருணாநிதியானு வந்துடக்கூடாது. அதுதான் திராவிடத்தோட அடிப்படையான காரணம். பிரபாகரன் என்பவர் ஒரு ஒரு சிறந்த உண்மையான போராளி, உண்மையான அரசியல் தலைவன். உண்மைக்கு முன்னாடி பொய் நிக்காதுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அந்த பொய் நிக்கணும், வலிமையா நிக்கணும், அந்த பொய் இங்க மிகைப்படுத்தி கட்டமைக்கப்படணும்னா பிரபாகரன் என்ற உண்மை இங்கே வந்துடக்கூடாது. தமிழ் நிலத்துல பிரபாகரன் என்ற உண்மையான ஒரு போராளி, ஒரு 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 அரசியல் தலைவன் இங்க இந்த மண்ணுல கட்டமைக்கப்படக்கூடாது. அப்படி கட்டமைக்கப்பட்டால் இந்த திராவிடம்ங்கிறது இல்லாம போயிடும் அப்படிங்கிறது அவங்க திராவிட லாபிகளுக்கு நல்லா தெரியும். அதனால அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அண்ணன் திருமாவளவனையோ ஐயா ராமதாஸையோ மேற்கொண்டு தலைவர் சார்ந்த விடயங்களை முன்னெடுக்காத அளவுக்கு அவங்க மட்டுப்படுத்துறாங்க. அதுதான் இந்த அரசியலுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் தலைவரை சந்திச்சுட்டு வந்த பிறகு ஐயா கலைஞர் அவர்களை சந்திக்க நிறைய வாய்ப்புகளை எதிர்பார்த்து அது கடைசியாக கிடைக்காத சூழ்நிலையில அண்ணனே ஒரு இயக்கமாக மாறுறாரு. நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கி நாம் தமிழர் கட்சியை தொடங்குறாரு. அதுல அண்ணன் முதன்மையா வைக்கிறது தலைவன்னா எங்களுக்கு பிரபாகரன் தான். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். தலைவன்னா எனக்கு பிரபாகரன் தான் அப்படின்னு சொல்லி முன்வைக்கிறாரு. அப்போ அதிகப்படியான தடைகள். இப்ப இப்ப நம்ம வந்து தலைவரை பத்தி அதிகமா பேசுறோம், தலைவரோட புகைப்படத்தை போட்டு பதாகையெல்லாம் அடிக்கிறோம். அன்னைக்கு அதுக்கான வாய்ப்புகளே இல்லாம இருந்துச்சு.
அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க அடிங்கப்பா, வழக்கு வந்தாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தின் தலைவரை ஆதரிக்கிறது குற்றம்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லலை, நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தம்பிகளிடம் அதை அறிவுறுத்தி அண்ணன் வலிமையாக நீங்க பிரபாகரன் படத்தை போடுங்க, போடுறதுக்கு திறமை இல்லையா நீ கட்சிக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற அடிப்படையிலே அண்ணன் பேசி கட்டமைச்சு தலைவர் பிரபாகரனை இன்னைக்கு இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டோட ஒரு குக்கிராமத்துல தலைவர் யாருன்னு கேட்டாலும் சொல்லுவாங்க, மேதகுவே பிரபாகரன் எங்கள் தலைவன், தமிழினத்தின் தலைவன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தலைவர் பிரபாகரனை கொண்டு வந்து கட்டமைச்சது அண்ணன் சீமான் தான். இப்போ ஒரு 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 பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஒரு திராவிட லாபியை சேர்ந்த ஒரு தலைவரே சொல்றாரு, நடந்து முடிஞ்சு பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சுப்பா, நீங்க ஏன்ப்பா ம மறுபடியும் மறுபடியும் அதை பத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா அவங்க எதிர்பார்த்தது இதுதான், தமிழீழத்தின் வரலாறு இங்கே வந்துடக்கூடாது, தலைவர் பிரபாகரன் இங்க தலைவனாக கட்டமைக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருந்ததுனால இன்னைக்கு அதுக்கு எதிரான சூழல் உருவாக்கிட்டு இப்ப கலைஞரா பிரபாகரனாங்கிற இந்த பிரச்சனைய அண்ணன் சீமான் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் பெரியாரா பிரபாகரனா அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டார். இப்ப இந்த இடத்துலதான் இந்த திராவிட லாபியால சகிச்சுக்கவே முடியல, பொறுத்துக்க முடியல. ஏன்னா கலைஞரை நம்ம குறை சொன்னா கூட அவங்க விட்டுருவாங்க. காரணம் என்ன, கலைஞர் வந்து திராவிடத்தின் அடிப்படைன்னு சொல்ல முடியாது. திராவிடத்தின் அடிப்படை யாருன்னா ஆஹ் ஈவேரா அவர்கள் தான். அதுக்கடுத்தது அண்ணாதுரை வராரு, அதுக்கப்புறம் தான் கலைஞர் அவர்களே வராரு. மூணாவது படிநிலையில கலைஞர் இருக்காரு. கலைஞர் திராவிட லாபிகளுக்கே ஓரளவுக்கு பிடிக்கல. காரணம் என்னன்னா தங்களுடைய குடும்பங்களை ஆஹ் அவர் வளர்த்தெடுக்கிறாரு, மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாருங்கிறது அவங்க அவங்களுக்குள்ளே இருக்க அந்த விமர்சனம். என்ன நம்மகிட்டே பேசும்போது திராவிட லாபிகள் நம்ம கிட்ட பேசும்போது நீ திமுகவை பேசு, ஆனா பெரியாரை பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த திராவிடம் தான் இந்த கலைஞர் அவர்களை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டது அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்க ஏற்க மாட்டாங்க. நம்ம அதை உணர்றோம், நம்ம அதை உணர்ந்து தான் அதை நம்ம பேசுறோம். நம்மளை பொறுத்தளவு இன்னைக்கு நிலைமைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வெளிப்படையாக ஐயா பெரியார் அவர்கள் மீதான விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு ஆரம்பிக்கல, அது முடிஞ்ச போச்சுன்னு வச்சுங்களேன், முடிஞ்சே போச்சு. இன்னைக்கு நிலைக்கு பெரியாரா பிரபாகரனாங்கிற நிலை வரும்போது பிரபாகரன் அவர்கள் அண்ணன் சீமான் அவரிலிருந்து வெளியில கொண்டு வரணும். பிரபாகரனுங்கிற ஒரு அடிப்படை குறியீடாக இருக்கக்கூடியவரை சீமான்கிட்ட இருந்து வெளியில கொண்டு வந்தோம்னா சீமானுக்கான அடிப்படை அரசியல் வீழ்ந்துரும் அப்படின்ட்டு திட்டமிடுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரே பதில் தான், வாய்ப்பில்லை ராஜா. காரணம், இன்னைக்கு நிலைமைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தலைவரையே சந்திக்கல அப்படின்னு உரு உறுதியானா கூட யாரும் அதை நம்புறதுக்கு தயாரா இல்லை. காரணம் என்னன்னா, நீங்கள் தலைவரை கொண்டு சேர்த்ததை விட நூறு மடங்கு அதிகமாக அண்ணன் சீமான் அவர்கள் தலைவரை தமிழ்நாடு முழுக்க இல்லை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தார் அண்ணன்.
தன்னோட மூவாயிரத்து ஐநூறு மணி நேர பேச்சுகள், அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு தலைவர் மேடைகளில் மக்களுக்காக அரசியலுக்காக மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் பேசியிருக்காருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். இந்த ஒட்டுமொத்த மூவாயிரத்தி ஐநூறு மணி நேர பேச்சுகளுக்கும் ரொம்ப அடிப்படையா இருக்கிறது தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் தான். அதை அண்ணனே பல முறை சொல்லியிருக்காரு. சந்திக்காத ஒருத்தன் எப்படி அதை கட்டமைக்க முடியும்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் தான் சந்திச்சாரு அவரு, பத்து நிமிஷம் தான் சந்திச்சாரு, இப்படி எல்லாம் சொல்லிட்டு அலைஞ்சாங்க. அந்த போட்டோ எடுக்கிறதுக்காக போய் சந்திச்சாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அந்த போட்டோவே உண்மை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் நல்ல பித்தம் தலைக்கேறி பைத்தியம் பிடிச்சி திராவிடம் தெரு தெருவா நாய் மாதிரி சொறி நாய் மாதிரி அலைய ஆரம்பிக்க போகுது. அந்த நிலையை காண நாங்க தயாரா இருக்கோம். தமிழ் தேசிய பிள்ளைகள் நாம தயாரா இருக்கோம். உறுதியா நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் ஆட்சி அமைக்கும். அதை தாண்டி இந்த பெரியாரா பிரபாகரனா என்கிற இடத்தை இல்லை, நாம பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் அவர்களை வலிமையா நிறுத்தணும். தம்பிகள் உறுதியா நிறுத்தணும். நாம முடிஞ்சது திராவிடத்தோட ஆணிவேர் ஆட ஆரம்பிச்சிருச்சு, அறு அறுபட ஆரம்பிச்சிருச்சு. உறுதியா திராவிடம் வீழ போகுது, தமிழ் தேசியம் வெல்ல போகுது. அதுக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கூட ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்க போகுதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. நிச்சயமாக பிரபாகரனா பெரியாரா என்ற இந்த பேச்சு, இந்த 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 விவாதம் உறுதியா பிரபாகரனை வெல்ல வைக்கும். காரணம், பிரபாகரன் என்பவன் சத்தியத்தின் மகன், பிரபாகரன் என்பவன் நமது தலைவன், சத்தியத்தின் மகன், உண்மையின் மகன், வரலாற்று நாயகன்.